ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் jeba tailor பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நாலு கவுன் நான் ஷாப்பில் ரெடி பண்ணியிருக்கிறேன். அது வந்து ஒரு கஸ்டமர் வந்து அவங்களோட பழைய saree, அதாவது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போட்ட sarees நிறைய இருக்குது, எனக்கு அதில் கவுன் தைச்சி கொடுங்க, இப்போ நான் saree கட்டவே விரும்புறதில்ல அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டாங்க. ஓகே நானும் சொல்லி saree எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டு வாங்கி அவங்களுக்கு நான் கவுன் ரெடி பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இந்த இடம் வந்து முந்தானைக்கு பக்கத்தில் வர்ற இடம், அதை வந்து ஃப்ரண்ட் பக்கம் சென்டரில் போட்டிருக்கிறேன். இது வந்து அவங்களோட ப்ளவுஸ் கிளாத்து, சரிங்களா? இந்த ஸ்லீவுக்கு வந்து முந்தானை இருக்கிற பக்கம். இந்த மாதிரி நான் ஒவ்வொரு எந்த பக்கம் எது போட்டால் நல்லா இருக்கும்னு பார்த்து அதுக்கேற்றால நான் மாற்றி ஒவ்வொன்றும் கட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொன்றும் பார்ட் பார்ட்டாக கட் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரண்டில் வந்து பிரின்சஸ் கட்டிங் தான் நல்லாயிருக்கும், அது மாதிரி கட்டிங் பண்ணியிருக்கிறேன். போட் நெக் கேட்டாங்க, அதனால் போட் நெக்கில் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல காட்டன் புடவை, ஆனால் தச்சதும் அதோட லுக்கே ரொம்பவும் அழகாக மாறிடுச்சு. கை ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு புடவை கொடுத்தது, சரிங்களா? இனி அடுத்த புடவையை காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு எல்லோ ஆரஞ்சு பாருங்கள், பேண்டா ஆரஞ்சு மாடலு. இது வந்து முந்தானை, இந்த மேலே நெக் இருக்கிற ஒவ்வொரு டாப்புக்கும் நான் வந்து அம்பர்லா டாப் மாதிரி ஃபுல் saree ஒரு கவுனுக்கு வந்துடுது. ஒவ்வொன்றுக்கும் நான் ஒவ்வொரு நெக்கு போட்டிருக்கிறேன். இது வந்து முந்தானை கிளாத்து, அதான் வந்து பாடிக்கு மேலே பக்கம் போட்டிருக்கிறேன். ஸ்லீவுக்கு வந்து இந்த கீழ் பக்கம் இருக்கிற பீஸை தான் எடுத்து நான் ஸ்லீவுக்கு போட்டிருக்கிறேன். அதனால் இது வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கு கொடுக்கு பாருங்கள். பட்டு கவுன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இவங்க கொஞ்சம் பெரிய பாடியாக இருந்தாலும் அவங்க saree கட்டுறதை விடவும் இந்த மாதிரி கவுன் தைச்சி போடும்போது ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அதுவும் தைச்சதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்குது. இனி அதுக்கப்புறம் ஒரு saree கொடுத்தாங்க பாருங்க. அது அவங்களுக்கு வந்து கேன்வ காலர் நெக்கு வேணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் அதுக்கும் ஒரு பட்டு புடவை மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க, ஃபேன்சி பட்டு மாதிரி. அதை பாருங்க. இது வந்து உங்களுக்கு தெரியும், இந்த பீஸ் வந்து சொருகிற பக்கம் இடுப்பு பக்கம் இருக்கும். அவங்க காலர் நெக்குன்னு கேட்டனால அதே மாதிரி காலர் நெக்கில் ரெடி பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ஸ்லீவ் வந்து சும்மா பா சாரியோட பாடி பக்கம் இருக்கிற ஸ்லீவ் தான், துணி மெட்டீரியலை தான் போட்டிருக்கிறேன். அப்புறம் கீழே பாருங்கள், சுருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே அகலமாக இருக்கும். ஒரு saree ஃபுல்லாகவும் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன், சரிங்களா? ரொம்ப அகலமாக இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக ரொம்ப கிராண்டாக இருக்குது பாருங்கள். அவங்க சாரியை கட்டுறதை விடவும் இதை பாருங்கள், இப்படி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
காலர் நெக்கில் செம்ம லுக்காக இருக்குது. இது புடவை கட்டுறதை விடவும் இந்த கவுனாக கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நான் வந்து அதனால் அவங்க எப்படியெல்லாம் விரும்புகிறாங்களோ அதுக்கேற்றால நான் எங்கள் என்னோடய சாய்ஸ்ன்னு விட்டுட்டாங்க. அதனால் நான் இருந்தாலும் கஸ்டமருக்கு போட்டால் எது நல்லா இருக்குமோ அதை நம்ம தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு நானும் ஒவ்வொரு கவுனுக்கும் ஒவ்வொரு புடவைக்கும் ஒவ்வொரு நெக்கு போட்டு ரெடி பண்ணியிருக்கிறேன். அப்புறமா ஒரு காட்டன் புடவை கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் அதே மாதிரி தான் ஃபுல் அகலமும் பார்டர் வச்ச காட்டன் புடவை, சரிங்களா? இந்த புடவையாக இந்த கவுனை த கட்டுறதை விடவும் இந்த மெட்டீரியல் கவுனாக தை தைச்சி போடும்போது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கும் நான் ஒரு நெக்கு, ஒவ்வொரு கவுனுக்கும் ஒவ்வொரு நெக்கு வச்சுருக்கிறேன். இதுக்கும் ஒரு மாடல் நெக்கு, பட்டன் எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. புடவையாட்டு கட்டாமல் அப்படியே பீரோவில் வச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எனக்கு கவுனாக தைச்சிட்டோம்னா கட்டலாம் போல் இருக்குது அப்படின்ட்டு கொடுத்தாங்க. அதனால் இந்த நாலு புடவையும் நான் வந்து கவுனாக தைச்சிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு தைக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கொரியர் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் எனக்கு கொரியரில் அனுப்பி பார்சல் அனுப்பி கொடுங்க. நான் உங்களுக்கு இதே மாதிரி நீட்டாக அழகாக தைச்சி கொடுத்து அனுப்புகிறேன். நானும் அதே மாதிரி தைச்சி முடிஞ்சதும் உங்களுக்கு நான் கொரியர் பார்சல் அனுப்புகிறேன். இதை மாதிரி உங்களுக்கு தைக்கணுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.